வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தையல் மிஷின் பெண்களுக்கு இலவச மக்களே. அனைத்து பெண்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். பெண்களுக்கு இலவச தையல் இயந்திரம் விண்ணப்பிப்பது எப்படி? தமிழக அரசு சூப்பர் அறிவிப்பு மக்களே. தமிழக அரசு சார்பில் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக பெண்களின் வாழ்வாதாரத்திற்கும் முன்னேற்றத்திற்கும் புதிய திட்டங்களை அரசு அவ்வப்போது அறிவித்து செயல்படுத்தியும் வருகிறது மக்களே. அந்த வகையில்தான் மகளிர் உரிமைத் தொகை, திருமண உதவி திட்டம், கர்ப்பிணி பெண்கள் உதவி திட்டம், கைம்பெண்களுக்கு சுயதொழில் தொடங்க உதவி திட்டம், விதவை மறு திருமணம் உதவி திட்டம் உள்ளிட்ட பல திட்டங்கள் நடைமுறையில் இருந்து வருகிறது. அது மட்டுமின்றி அரசு மற்றும் தனியார் துறையில் வேலை வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து வருகிறது. மேலும் சொந்த தொழில் தொடங்க திட்டமிடும் நபர்களுக்கு இலவச பயிற்சி வழங்கி தேவையான கடனுதவிகளும் தமிழக அரசு ஏற்பாடு செய்துள்ளது. மேலும் பெண்கள் சொந்த தொழில் தொடங்க 5 லட்சம் ரூபாய் மானியத்திலும் வழங்கி வருகிறது. ஆடு, மாடு, கோழி போன்றவை வளர்க்கவும் உதவி திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இலவச தையல் இயந்திரம் வழங்கும் ஒரு திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்தி இருக்கிறது மக்களே. பெண்கள் சொந்தமாக முன்னேற வேண்டும், யாரையுமே நம்பி இருக்கக்கூடாது, சொந்த முயற்சியில் முன்னேற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துடன் இந்த ஒரு திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இந்த ஒரு திட்டத்திற்கு சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு இலவச தையல் இயந்திரம் வழங்கும் திட்டம் என பெயரிட்டு இருக்கிறாங்க மக்களே. சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பாக திட்டமானது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதற்காக வயது 20 முதல் 40ற்குள் இருக்க வேண்டும், தையல் தெரிந்திருக்க வேண்டும். அதேபோல் ஆண்டு வருமானமாக ரூபாய் 72,000த்திற்கு மேல் இருக்கக்கூடாது. மேலும் அதாவது இந்த ஒரு திட்டத்திற்கு மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய அடையாள அட்டை மற்றும் UDID அடையாளம் அட்டை பெற்றிருக்க வேண்டும். இரு கைகளும் நல்ல ஒரு நிலையிலும் கால் பாதிக்கப்பட்ட மற்றும் செவித்திறன் குறைபாடுடைய மாற்றுத்திறனாளிகள், மிதமான மன வளர்ச்சி குன்றிய மாற்றுத்திறனாளிகள், அது மட்டும் இல்லாமல் 75% மேல் உள்ள மன வளர்ச்சி குன்றிய மாற்றுத்திறனாளிகளின் தாய்மாராக இருத்தல் வேண்டும். தையல் பயிற்சி பயின்றதற்கான சான்று பெற்றிருக்க வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக விண்ணப்பதாரர் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவராக இருக்க வேண்டும். இந்த ஒரு திட்டத்திற்கு இ-சேவை மையம் மூலயமாக நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். அதுவும் இல்லாமல் திரையில் தெரியக்கூடிய நான் ஒரு வெப்சைட்டை திரையில் கொடுப்பேன். இந்த ஒரு இணையதளத்தில் தகுதியுள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. மேலும் உங்களுக்கு எதனா டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கேட்டு தெரிவிச்சுக்குங்க. நன்றி.